வேலும் மயிலும் சேவலும் துணை. முத்தைத்தரு பத்தித்திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்றள நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே.